உறவுகளும் சேரட்டுமே உந்தயவாலே, ஏக்கமெல்லாம் தீரட்டுமே கண் திறப்பாயே. கண்ணாமூச்சி ஆட்டத்தை கொடுத்தவள் நீயே, கண்ணீரெல்லாம் நீ வந்து துடைக்கணும் தாயே. வேலை வீசியே வேதனைகள் தீர்த்திடு.
தாய் ஆதிதுர்காவின் மகவு கனகதுர்கா புது அவதாரம் எடுத்தும் புறாக்குடன் உடுக்கை அடித்தும் அந்த யமன் பேர் கொண்ட துஷ்டனை வதம் செய்ய கால்நடை வழி செல்ல அது தெரியாமல் அந்த மூடன் பரமேஸ்வரி பேர் கொண்ட சிறுமியை நரபலி கொடுத்து நல் வரம் வாங்க நினைக்க,
மாயங்களும் புலப்படவே மருந்திடுவாயே, மனக்குறை தீரட்டும் வரம் தருவாயே, அடைந்திடும் அன்பிற்கு இடம் தருவாயே. மலையென பல தடைகளும் வரும், கொடியென உன்னை பார்த்திட விழும், இடி என வரும் கொடும் துயரமும் உன்னை நெருங்கிட நடு நடுங்கிடும். முடியா குறை பலவும் இனி ஒரு நொடியினில் தரை விழுந்திடும். தெரியா வழி தெரியும் இனி இரு விழிகளில் புது ஒளி வரும். புயலென வரும் கலவரங்களும் புகையென உந்தன் காலினை தொடும் புதிரென வரும் பல கதைகளும் உன்னை தொழுதிட திரை விலகிடும். உறவுகள் இங்கு திசை மறந்திடும், எதுவரை என தினம் அழித்திடும். உன்னை வணங்கிட விடைகளும் வரும், தட தடவன விடியலும் வரும். மழை வராத போது புல் பூண்டை காக்க அருள்வாயே, வெயில் வராத போது இந்த உலகை காக்க அருள்வாயே. வேரின் வாசம் காய்கனிந்திட, முகிலின் பாசம் நதி வழிந்திட, தாயின் பாசம் மகனறிந்திட அருள்வாயே பெரியாயி.
அந்த பொண்ணுக்கு ஏதோ ஆபத்துன்னு நினைக்கிறேன், வா போய் பார்க்கலாம்.
ஐயோ.
வைத்திய கட்டெல்லாம் தானா வந்துருச்சம்மா. உடம்பு இப்படி துடிக்குது.